நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 31ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 3:03. பலர் எங்களுடைய செய்திகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தயவு செய்து நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்துட்டு செய்திகளை பாருங்கள். அப்பொழுது உடனுக்குடன் செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். நல்லது, இன்றைய செய்திகளை நாம் பார்ப்போம். ஈரானில் 2 பாரிய குண்டு வெடிப்புகள் இன்று பதிவாகியுள்ளன, இன்று வெடித்திருக்கின்றன. இதற்கிடையில் ஓடி வந்து இஸ்ரேல் தான் இதற்கு சம்பந்தம் இல்லை என்று கூறியிருக்கிறது. அதுதான் தற்பொழுது சந்தேகமாக இருக்கிறது. ஈரானின் தெற்கு துறைமுகமான பந்தர் அப்பாஸில் இன்று சனிக்கிழமை வெடிப்பு நிகழ்ந்ததாக ஈரானிய ஊடகங்கள் எந்த காரணத்தையும் தெரிவிக்காமல் தற்பொழுது செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஈரானிய ராணுவ தலைவர் அமீர் ஹதாமி எந்த ஒரு தாக்குதலுக்கும் தாங்கள் தயாராக இருப்பதாக இன்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். வாஷிங்டன் இங்கே வளைகுடாவில் அதிக இராணுவ பிரசன்னத்தை மேற்கொண்ட பிறகு தனது நாட்டின் படைகள் முழு தற்காப்பு மற்றும் இராணுவ தயார் நிலையில் இருப்பதாக அமீர் ஹதாமி தெரிவித்திருக்கின்றார். பிராந்தியத்தில் அதிகரித்த பதற்றத்துக்கு மத்தியில் இராணுவ தலைவர் இன்று குறிவைக்கப்படவில்லை என்று அரசாங்கம் மறுத்திருக்கிறது. குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது. 2 பாரிய குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்திருக்கின்றன. இராணுவ தலைவர்கள் அங்கு குறிவைக்கப்பட்டார்களா என்ற கேள்வி எழுகிறது. ஆனால் இராணுவ தலைவர்கள் குறிவைக்கப்படவில்லை என்று ஈரான் தெரிவித்திருக்கிறது. ஈரான் தெற்கு துறைமுகமான பந்தர் அப்பாஸில் இன்று பாரிய குண்டுவெடிப்பு நடந்ததாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. 4 வயது சிறுமி ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். மேலும் 14 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. அடுத்தது, அஹ்வாஸில் 1000 கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவில் நடந்த அடுத்த குண்டுவெடிப்பில் 4 பேர் கொல்லப்பட்டதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். 2 தாக்குதல்களையும் இஸ்ரேல் மறுத்திருக்கிறது. அதுதான் இப்பொழுது பிரச்சனை. ஏன் இஸ்ரேல் உடனடியாக மறுப்பு வெளியிட்டிருக்கிறது என்பதுதான் இப்பொழுது பிரச்சனை. பந்தர் அப்பாஸ் குண்டுவெடிப்பில் ஒரு புரட்சிகர காவல்படை கடற்படை தளபதி குறிவைக்கப்படுவதாக கூறப்படும் சமூக ஊடக அறிக்கைகள் முற்றிலும் தவறானவை என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. இந்த குண்டுவெடிப்பு 8 மாடி கட்டிடத்தை உலுக்கி இருக்கிறது, தாக்கி இருக்கிறது. முதல் முதல் 3வது தளத்துக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று போர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அங்கு இராணுவ தளபதி, கடற்படை தளபதி குறிவைக்கப்பட்டதாக சமூக ஊடகங்களில் செய்திகள் பரவலாக வந்த வண்ணம் இருக்கின்றன. பல கார்கள் சேதமடைந்திருக்கின்றன, ஒரு கடை சேதமடைந்திருக்கிறது. ஆகவே இது பாரிய குண்டுவெடிப்பு. மீட்பு மற்றும் தீயணைப்பு குழுக்கள் சம்பவ இடத்தில் தற்பொழுது இருக்கின்றன. குண்டுவெடிப்புக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை என்று ஈரான் சொல்கிறது.
இந்த சம்பவத்திற்கான காரணம் விசாரணையில் இருக்கிறது. மேலும் அதிகாரப்பூர்வ அதிகாரிகளால் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தரையில் கண்ணாடி மற்றும் இடிபாடுகள் சிதறி கிடக்கின்றன. மிகப்பெரிய குண்டுவெடிப்பாக இந்த குண்டுவெடிப்பு இருக்கிறது. பந்தர் அப்பாஸ் துறைமுகம் ஹோர்முஸ் ஜலசந்தியில் அமைந்திருக்கிறது. இதுதான் இப்பொழுது உள்ள பிரச்சனை. ஹோர்முஸ் ஜலசந்தியில் இந்த பந்தர் அப்பாஸ் துறைமுகம் இருக்கிறது. அங்கதான் மிகப்பெரிய குண்டுவெடிப்பு நடந்திருக்கிறது. இது ஈரானுக்கும் ஓமானுக்கும் இடையில் ஒரு முக்கிய கப்பல் பாதையாக இருக்கிறது. இது உலகின் கடல் வழி எண்ணெயில் 1/5 பங்கை கையாளுகிறது. மிகப்பெரிய கப்பல் போக்குவரத்து இது. அமெரிக்கா தனது இராணுவ பிரசன்னத்தை இதற்கு அருகிலேயே கட்டமைத்து வருவதால் பிராந்தியத்தில் பதட்டம் அதிகரித்து வருகிறது. ஆகவே இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறப்போகின்றதா என்ற கேள்வியும் எழுகிறது. பொருளாதார பிரச்சனையால் ஏற்கனவே அங்கு மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. போராட்டங்கள் நடந்தன. அது விரைவாக ஈரானிய ஆட்சியை கவிழ்க்கும் முயற்சியாக மாறியது. ஆனால் ஈரான் தற்பொழுது அதை அடக்கி வைத்திருக்கிறது. இந்த வார ஆரம்பத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானை நோக்கி பெரிய தன்னுடைய போர்க்கப்பல் வந்து கொண்டிருப்பதாக எச்சரிக்கை விடுத்தார். இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் செய்யாவிட்டால் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் துருக்கியிலே தற்பொழுது பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் பேச்சுவார்த்தையில் இரண்டே இரண்டு விஷயம்தான். ஒன்று, போராட்டக்காரர்களை கொல்வதை நிறுத்த வேண்டும், இப்ப சிறையில் இருக்கிறவர்களை கொல்வதை நிறுத்த வேண்டும். அடுத்தது அணுசக்தி விஷயம் தொடர்பான எல்லா ஆய்வுகளையும் நிறுத்த வேண்டும். இதுதான் அமெரிக்கா தற்பொழுது கோரிக்கொண்டிருக்கிற முக்கியமான இரண்டு விஷயங்கள். அதற்கிடையில் இந்த குண்டுவெடிப்பு நடந்திருக்கிறது. இன்னும் ஒரு டென்ஷனான விஷயம் என்னன்னா, ஹோர்முஸ் ஜலசந்தியில் 2 நாள் நேரடி துப்பாக்கிச்சூடு கடற்படை பயிற்சியை தெஹ்ரான் தற்பொழுது அறிவித்திருக்கிறது. IRGC இந்த நடவடிக்கைகளை இப்பொழுது பொறுப்பேற்றிருக்கிறது. அமெரிக்கா ஈரானை எச்சரித்திருக்கிறது. என்னன்னா, ஹோர்முஸ் ஜலசந்தியில அதுக்கு பக்கத்துல தான் அங்கால அமெரிக்க கப்பல்கள் நிற்கின்றன. அப்ப IRGC அங்க ஒரு 2 நாள் நேரடி துப்பாக்கிச்சூடு பயிற்சியை அங்கு தற்பொழுது அறிவித்திருக்கிறது. ட்ரம்ப், நெதன்யாகு மற்றும் ஐரோப்பா இந்த கூட்டு முயற்சி இருக்குதானே, ஈரானை அடிப்பதற்கான கூட்டு முயற்சி, இது தோல்வி அடையும் என்று ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் தெரிவித்திருக்கின்றார். ஈரான் எந்த ஒரு ஆக்கிரமிப்பு செயலுக்கும் பயனுள்ள தடுப்பாக பதிலை அளிக்கும் என்று ஈரானிய உயர் பாதுகாப்பு அதிகாரியும் உச்ச தலைவரின் ஆலோசகருமான அலி ஷம்கானி தெரிவித்திருக்கின்றார். இப்ப நேரடி பேச்சுவார்த்தைகளுக்கு ஈரான் போகுமா போகாதா என்று மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது. துருக்கியோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறது. அப்ப மீடியேட்டராக இருந்து துருக்கி அமெரிக்காவுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அமெரிக்கா ஈரான் போரை தடுக்கும் முயற்சியில் பிராந்திய நாடுகள் பெரிதும் ஈடுபட்டுள்ளன. துருக்கி, கத்தார் மற்றும் பிற நாடுகள் மத்தியஸ்தராக இருக்கின்றன என்று அல் ஜசீரா சொல்கிறது.
என்னடா, ஏற்கனவே 12 நாள் போர் அதன் இராணுவத்தை வலுப்படுத்தியதாக ஈரான் கூறுகிறது. சமீபத்திய நாட்டின் தற்காப்பு திறன்களை வலுப்படுத்தி இருப்பதாக ஈரான் சொல்கிறது. எதிர்கால தாக்குதல்களை சிறப்பாக தயார்படுத்தி இருப்பதாகவும் ஈரான் இராணுவ அதிகாரி ஒருவர் அரசு ஊடகங்களில் தெரிவித்திருக்கின்றார். ஒரு இராணுவ விழாவில் பேசிய ஈரானின் இராணுவ தளபதி அமீர் ஹதாமி, இந்த மோதல் ஈரானிய படைகள் தங்கள் சொந்த பலங்களையும் பலவீனங்களையும் தங்கள் எதிரிகளின் பலங்களையும் அடையாளம் காண அனுமதித்ததாக தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே நடந்த போர். ஈரானிய அரசு செய்தி நிறுவனம் IRNAயின் கூற்றுப்படி ஈரானின் ஏவுகணை, வான் பாதுகாப்பு மற்றும் பரந்த இராணுவ திறன்கள் தற்பொழுது இருக்கின்றன, உயர்ந்த நிலையில் இருப்பதாகவும் தனித்துவமாக இருப்பதாகவும் ஹதாமி தெரிவித்திருக்கின்றார். வளைகுடாவின் ஒரு குறுகிய ஹார்முஸ் ஜலசந்தி ஓமான் வளைகுடாவில் இது முக்கியமாக பாய்கிறது. அங்கிருந்து கப்பல்கள் பிற பகுதிகளுக்கு பயணிக்க முடியும். இப்ப ஹார்முஸ் ஜலசந்தியில் இராணுவ பயிற்சி நடைபெற போகிறது. இப்பொழுது 2 நாள் பயிற்சி நடைபெற்றால் அந்த ஜலசந்தி ஊடாக போக்குவரத்து செய்கின்ற கப்பல்கள் அனைத்தும் நிறுத்தப்படும். ஆகவே ஈரான் என்ன யோசிக்குதுன்னா, இப்ப 2 நாள் நிறுத்தினா எவ்வளவு பெரிய வியாபார பாதிப்பு, வியாபாரத்திற்கு அடி இருக்கும் என்று உலகுக்கு தெரிவிப்பதற்காக ஈரான் அவ்வாறு செய்கிறது. அப்ப ஈரான் மற்றும் ஓமான் ஜலசந்தியில் பிராந்திய நீர்வழிகளை கொண்டிருந்தாலும் அனைத்து கப்பல்களும் செல்லக்கூடிய இந்த இடத்தை ஈரான் கட்டுப்படுத்துகிறது. அப்ப சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்றவை இந்த யுத்தத்தை தவிர்ப்பதற்காக முழுமையான வேலைகளை செய்து கொண்டு வருகின்றார்கள். இப்பொழுது இருக்கின்ற பதட்டங்களுக்கு மத்தியில் போரை தடுக்க பிராந்திய நாடுகள் தலையிடுகின்றன. எந்த ஒரு சாத்தியமான பேச்சுவார்த்தைகள் குறித்தும் இரண்டு தரப்பினருக்கும் இடையே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. துருக்கி ஜனாதிபதி மற்றும் வெளியுறவு அமைச்சரை நேற்று துருக்கியில் சந்தித்த ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி தற்பொழுது அமெரிக்காவுடன் அதிகாரப்பூர்வ ராஜதந்திர ஈடுபாடுகள் மற்றும் பேச்சுவார்த்தைகள் எதுவும் இல்லை என்று தெரிவித்திருக்கின்றார். பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்தால் அவை நியாயமாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். எந்த முன்னிபந்தனைகள், அச்சுறுத்தல் இதுக்கெல்லாம் நாங்கள் சரணடைய மாட்டோம் என்று அராக்ஷி தெரிவித்திருக்கின்றார். இரு தரப்பினரும் மிகப்பெரிய இராணுவ குவிப்புகளை செய்கின்றார்கள். அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக பல்லாயிரக்கணக்கான துருப்புகள் தயாராக இருக்கின்றன இப்பொழுது அறிவித்திருக்கிறது. ஈரானை சுற்றி இருக்கிறது. அதே நேரத்தில் ஈரான் தங்கள் ஆயுதப்படைகள் பதிலடி கொடுக்க தயாராக இருப்பதாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவின் தாக்குதல்கள் குறைவாக இருந்தாலும் கூட, சும்மா இப்ப சொல்லியாச்சு தாக்க வேண்டும் என்று, ஆகவே குறைவாக இருந்தாலும் கூட ஈரானின் பதில் ஒரு முழுமையான போர் போல இருக்கும் என்றே ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே இது மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் ஈரான் தற்பொழுது இருக்கிறது. அதற்கிடையில் இந்த 2 குண்டுவெடிப்புகள் உள்ளே நடந்திருக்கின்றன. அங்கு இராணுவ தளபதிகள் யாராவது தாக்குதலுக்கு உள்ளாகினார்களா என்று ஈரான் தான் தெரிவிக்க வேண்டும். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.